மாட்டு வண்டியில போற ஆளுங்களா கூட வந்து எம்டி வண்டியில போக வச்சா இப்படிதான்.
ஆனா உனக்கு ரொம்ப நக்கல் ஜாஸ்தி ரவினி.
டைம் அது ஏறு.
பண்றது வீம்புக்குன்னு பண்ற. எனக்கு
இப்போ ஏற முடியலையா? நான் உடனே பண்றேன், வண்டி எப்படி சாய்க்கிறேன், ஏறி உட்காந்து அப்படியே நிமித்திடுறேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
என்ன சொல்ற?
நீ கொஞ்ச நேரம் வாய மூடு. கல்லு எதாவது போட்டு ஏறுனா
ஏய் கல்லு போட்டு ஏறியா?
ஹைட்டா இருக்கா?
ஐயோ யாரா பார்த்தாங்கன்னா மானம் போயிடுமே. இந்த மாதிரி வண்டிலாம் எடுத்துட்டு வந்தா சும்மா பசங்கெல்லாம் வந்து பொண்ணுங்களை பேடி உட்காச்சிக்கிட்டு அப்படியே ஒரு பிரேக் அடிப்பானுங்க, ஸ்பீட் பிரேக்கே வராம.
அப்படியே சாய்.
அப்படி வந்து அந்த பொண்ணு அப்படி முட்டம் பாரு. இப்ப நம்ம பண்றோம். டேய் டேய்,
ஏன் போனே எடுக்க மாட்டேற?
ஏன் ஃபோன் பண்ணா நிக்க மாட்டியா ஒரு 5 நிமிஷம் இல்ல?
எவ்வளவு நேரம் நான் வெயிட் பண்றது? நான் அப்பயே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன்னு தான் சொன்னேன்.
சரி போய் அழுகுற, அதான் வந்துட்டான்ல வண்டி பஞ்சர் நம்ம வண்டி. நானே ஃப்ரெண்டு கிட்ட அந்த வண்டியை நம்ம ஃப்ரெண்டு.
யாரோட வண்டி இது? ஏன் எப்படி இருக்குது வண்டி?
ஆமா யூத்துனா அப்படிதான் இருப்பான்.
யூத்தாமா.
போட்டு கொடுக்குறியா?
யார் யூத்து?
அவங்க யூத்து, நான் அவங்க கூட சேர்ந்தனால இப்ப நானே யூத்து.
அதானே பார்த்தேன். இதுல எப்படி ஏறுறது?
ஏறு ஏறு போலாம், ஏன் டைம் ஆகுது. போ வண்டி தரணும் உனக்கு, வேற வேலைக்கு போகணுமா?
மறந்து வந்துட்டேன்.
என்ன உன் பிரச்சனை? என்ன சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்க நீ? இது நந்தியை சுத்துற மாதிரி
ஏன்டா அப்படி வயசுக்கு வந்த பிள்ளைக்கு சடங்கு சுத்துற மாதிரி சுத்துறீங்க? நில்லுங்கடா.
இதுல எப்படி ஏறுறதுன்னு பாத்துட்டு இருக்கேன் நானு.
எப்படி ஏறணுமா? ஏறி ஏற்ற?
நக்கல்யா அவனுக்கு.
திரும்ப
இதுக்காக கூட என்ன சேரா கொடுப்பாங்க, சேர் வச்சு சுத்துற உன்ன மாதிரி. அதுதான் வளரணும்ன்றது. ஆழம் வளரல, அறிவும் வளரல.
வண்டியில ஏறதுக்கெல்லாம் எனக்கு எதுக்குடா அறிவு வளரணும்?
ஏறியா இல்லையா? டைம் ஆகுது எனக்கு.
நீ வீம்புக்கு அந்த வண்டி எடுத்துட்டு வந்திருக்க மாதிரி தெரியும்.
வீம்புக்கு எடுத்துட்டு வராங்க உனக்கு. அவனே கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு குர்ரா ஒரு 5 நிமிஷம் ஒய்ஃப் அங்க நின்று இருக்காங்க, வண்டி வேற பஞ்சர்னு கூப்பிடுறான், கொடுத்தான். இதுக்கே அவர் கணக்கா 1 ஹவருக்கு 500 ரூபாய் கேட்கறான் அவன்.
ஏ அவர் கணக்குல யாருக்கிட்ட நீ வாங்கிட்டு வந்த அவர் கணக்குல?
ஆமா அப்படி சொல்லுவாங்க, நம்ம கொடுக்க மாட்டோம். ஏறு ஏறு வண்டியில ஏறு போலாம் ஏறு. என்ன ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கா சீட்டு?
இருடா,
காலை வச்சு தாண்டி ஏறணும் பைத்தியம். நாட்டு புறத்தை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துட்டு செக் அசிங்கமா இருக்கு எனக்கு.
ஹலோ, எந்த புறமா இருந்தாலும் ஏறது கஷ்டம் அந்த வண்டியில.
என்னத்த
நாட்டுப்புறமாமே, நாட்டுப்புறம்.
பின்ன முன்ன பின்ன இந்த மாதிரி வண்டிலாம் பார்த்துருந்தாங்க நீங்களா?
இது எப்படி?
What nonsense you are talking about me?
மாட்டு வண்டியில போற ஆளுங்களா கூட வந்து எம்டி வண்டியில போக வச்சா இப்படிதான்.
ஆனா உனக்கு ரொம்ப நக்கல் ஜாஸ்தி ரவினி.
டைம் அது ஏறு.
பண்றது வீம்புக்குன்னு பண்ற. எனக்கு
இப்போ ஏற முடியலையா? நான் உடனே பண்றேன், வண்டி எப்படி சாய்க்கிறேன், ஏறி உட்காந்து அப்படியே நிமித்திடுறேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
என்ன சொல்ற?
நீ கொஞ்ச நேரம் வாய மூடு. கல்லு எதாவது போட்டு ஏறுனா
ஏய் கல்லு போட்டு ஏறியா?
ஹைட்டா இருக்கா?
ஐயோ யாரா பார்த்தாங்கன்னா மானம் போயிடுமே. நான் எவ்வளவு டிஜென்ட் ஃபேமிலி இந்த ஊர்ல. ஷோ கடவுளு.
இதுல ஏறுனா ஏமானதான் போகும். இதுல எப்படி?
சரி டைம் ஆகுது, ஏறு எரும மாடு.
இரு கொஞ்சம்.
ராதா, நீ செல்லமா வளரல, குள்ளமா வளர்ந்துட்ட.
ஐயோ அம்மா, என்னால முடியலடா இதுல.
வேற இது மேல கால் வை, முதல்ல சொல்றேன் கேளு. கால் வை, கால் வை. அதுலடி அந்த கால் வைடி.
எத்தனை தடவை சொல்லி கொடுக்கிறது? தூக்கி கொடு.
ஐயய்ய, என்ன இவ்வளவு இப்படி இருக்க?
என்ன இப்படி?
ஏ, நாளை பின்ன எங்கேயாவது நான் வந்து Malaysia, Singapore, German, Thailand, Chicago அது மாதிரிலாம் எங்கேயா ஊருக்குலாம் உன்னை கூட்டின்னு போனா இந்த பட்ட என்ன படம் அது, கமலஹாசன் படத்துல இந்த கோவை சரளா கவுண்டர் மாதிரி என்ன அசிங்கப்படுத்துவ போல இருக்கே. இந்த ஜப்பானியன் கல்யாணம் படத்துல வர கோவை சரளா மாதிரி.
மச்சான், யாரையுமே காணா.
அழுவாதடி.
கனவுல கூட நினைக்காத, அந்த மாதிரி நீ போக மாட்ட.
என்னைய கூப்பிட்டு தான் இருக்காங்க லண்டன், மொரிசியஸ், பாரிஸ் எல்லாத்துக்கும்.
கூப்பிட்டு
நான் தான் பாஸ்போர்ட் இல்லாம போகாம இருக்கேன். நான் ஏறு, இப்பெல்லாம் உனக்கு ஏறணும் அவ்வளவுதானே.
எதுக்குடா அந்த வண்டி?
ஒரே நிமிஷம், எனக்கு எதுக்கு வண்டின்னு சொல்லாத. உனக்கு ஆட தெரியாதவனுக்கு மேடை சரியில்லைன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு ஏற தெரியலன்னு சொல்லு.
யூத்துன்னு நினைப்பா உனக்கு?
உனக்கு இரு,
இந்த வயசுல இந்த வண்டி எதுக்கு எடுத்துட்டு வர நீ?
உன்னை என்ன இப்போ
காலம் போற காலத்துல
காலம் போற காலமா இல்ல,
என்னடா பண்ற?
இது மேல வச்சு இப்படி வச்சு இந்த கால் வச்சு அப்படி ஏறு, சரியா?
அப்பா, எனக்கு அண்ணா கட்டுது.
ம் ஏறு, இந்தா பரிசு.
சாய்க்காத என்ன?
சரி ஏறு. இரு ஒரு நிமிஷம், ஹெல்மெட் போட்டுக்கிறேன். ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டணும், ஓகேவா?
Okay okay.
தலா சொல்லி கொடுத்தது எனக்கு.
அப்படியா?
ஆமா, இப்ப பாரு, விசுவாசம் படத்துல வர மாதிரி அப்படி வீலிங் பண்றேன் பாரு.
எங்க பாரு, இந்த வண்டியில என்னால ஏறவே முடியல. அப்புறம் வித்த காட்டுற அதை காட்டுன்னு சொல்லி தள்ளி விட்டுறாதுன்னு சொல்லி.
ஏறி ஏறு. இது இதுல வை, அந்த இந்த காலத்துக்கு இதுல வையே.
ஏ இருடா.
ஏறு.
ஐயோ பயமா இருக்கு. இருடா,
ஏறிட்டியா?
இரு வரேன்.
ஏ வித்தெல்லாம் காட்டுற. நீங்க சின்ன வயசுல இந்த கம்பி மேல நடக்கிற ஆளுங்க தானே நீங்க எல்லாம்.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
கீழே உங்க அம்மா உட்காந்து தட்டுல குச்சியால அடிப்பாங்க, நீ வந்து அவங்க கம்பி மேல நடப்பல இந்த கை இது கொம்பு வச்சுக்கிட்டு. அப்ப எவ்வளவு பேலன்ஸ் பண்ணிருப்ப நீ. இப்ப இந்த வண்டியில ஏறதுக்கு இவ்வளவு பயப்படுற?
என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? நான் இது முன்ன பின்ன ஏறினதே கிடையாது இந்த வண்டியில. பாத்துருக்கேன், ஆனா ஏறினது இல்ல.
முன்ன பின்னவா என்னவோ நீங்கெல்லாம் அப்படியே டெய்லி வந்து இந்த லம்போகினி கார்லயும் BMW போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஏய், நடந்தே ஸ்கூலுக்கு போனாலும் தானே நீ?
நானும் நடந்துதான்டா ஸ்கூலுக்கு போவாங்க, பக்கத்துல இருக்கிற ஸ்கூல்ல சேர்த்தா.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏ லூசே, இருடா, பயமா இருக்குடா, வேற மாதிரி இருக்குடா.
இந்த மேல இருந்து பார்க்க கீழே மயக்கமா இருக்கா? ஹைட்டா இல்ல?
ஐயோ இப்படி அப்படியே சாய்.
இந்த மாதிரி வண்டிலாம் எடுத்துட்டு வந்தா சும்மா பசங்கெல்லாம் வந்து பொண்ணுங்களை பின்னாடி உட்காச்சிக்கிட்டு அப்படியே ஒரு பிரேக் அடிப்பானுங்க, ஸ்பீட் பிரேக்கே வராம. அப்படி வந்து அந்த பொண்ணு அப்படி முட்டும் பாரு.
இப்ப நம்ம பண்றோம் என்ன, இப்ப நான் போடுற பிரேக்ல நீ அப்படியே மேல இருந்து ஜெயிக் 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 இன்னொரு பறந்து வந்து கீழே விழ போற பாரு.
ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ரவி லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத ரவி. அவங்களுக்கும் உனக்கு வித்தியாசம் இல்லையா ரவி? நீ அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு?
ஏய், அது என்னடி இது? தலையெல்லாம் வண்டி ஓட்டினா ரசிக்கிறீங்க, எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் வண்டி ஓட்டினா வயசாயிடுச்சுன்றீங்க.
வண்டி வண்டியா இருக்கணும்.
ஏன் நாங்கெல்லாம் என்ன? ஏன் என்னடி பிரச்சனை உங்களுக்கு?
இதெல்லாம் வண்டி மாதிரி சீட்டு கூட இல்ல.
நடிகர்கள்லாம் 48 வயசு 50 வயசு ரசிக்கிறீங்க, அவங்களாம் இன்னும் யூத்தாவே பாக்குறீங்க. எங்களுக்கு ஒரு 40 வயசு ஆயிடுச்சுன்னா உடனே எங்களை அசிங்கப்படுத்துறீங்க.
அவங்களாம் ஹீரோ யூத், நீ டெலிபோன்.
ஏ, அவங்க உங்க பொண்டாட்டி அவங்க புருஷனுக்கு ஹீரோ தாண்டி.
அப்படியா?
ஆமா, 80 வயசு ஹீரோ தான்.
எனக்கு இல்ல, எனக்கு இல்ல,
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
எனக்கு பயமா இருக்கு. ஏறி உட்காந்து இப்ப ஓட்டுறீல வேற வண்டி வாங்கிட்டோம்.
ஈரடி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது பைத்தியம்.
எனக்கு விழுற மாதிரியே இருக்கு ரவி கீழே.
மயக்கம் வருதா?
ஆமா, தலை சுத்துது.
சரி, அப்ப இறங்கிக்கோ. இறங்கி பின்னாடியே ஓடியா.
ஏய், எப்படி இங்க ஓடி வர உனக்கு? நானே ஆமா அரை மணி நேரம் வந்துட்டேன் நடந்து வந்து.
இரு, அமைதியா இரு.
ஐயோ, பயமா இருக்குடா
இன்னைக்கு பாரு, நானு
மக்கினி ஏழ்ற ஆரம்பிச்செடுத்து பகவான வேட்டிக்கோக்கோ.
இன்னைக்கு மௌனம். இன்னைக்கு வந்து பண்ற ஃபீலிங்ல பாரு. இன்னைக்கு
ரவி, இங்க பாரு. வேண்டாம் சொல்லுடா, சொல்றேன், பயமா இருக்குன்னு சொல்றேன்ல நானு.
என்ன உன் பிரச்சனை? ஏய், நீ இறங்கி. இதுக்குதான் கிழவிகளெல்லாம் வண்டியில ஏற்றக்கூடாது.
பெரிய இவன் கொமர
இதே ஒரு பொண்ணா இருந்தா நேரத்துக்கு வந்து வா அப்படின்னு வந்து இப்படி இடிச்சிருக்கும் என்ன.
வாந்தி எடுத்திருக்கும் மூஞ்சி.
Don't worry darling, I will take care.
கீழே இறங்குறப்போ நீ பொண்ணு
என்னாச்சு? என்ன?
சத்துமா இடுப்பு போனே ஆயிடுச்சு.
சரி சரி, உட்காரு உட்காரு உட்காரு, போலாமா? என்னம்மா
ஏன் அப்படி உயிரை எடுத்துட்டு இருக்கேன்? நான் இறங்கணும். தயவு செய்து வண்டியில நான் வரல, எனக்கு பிடிக்காது. கல்லு
டிவிஎஸ் எக்ஸல் சூப்பர்ல போறாங்க வந்து எம்டி வண்டியில ஏத்துனா இப்படி தாண்டி.
பின்னாடி வா, பின்னாடி வந்து கல்லு வச்சு நான் இறங்கணும் கீழே.
20 நிமிஷம் வர.
சரி கீழே வா.
என்னம்மா? அப்பா அப்பா, சரி சரி, உட்காரு உட்காரு. சரி உட்காரு உட்காரு. சரி போலாம் போலாம், பொறுமையா ஓட்டுற, பொறுமையா ஓட்டுற, புடிச்சிக்கோ.
நீ வீம்புக்கு தானே பண்ற.
சரி சரி,
முதல்ல நீ ஓட தெரியுமா உனக்கு இந்த வண்டி? ரவி இங்க பாரு, பயமா இருக்குடா.
என்னம்மா?
நான் உன்னை திட்டுன்னு சொல்லிட்டு பழி வாங்காதானா?